டிசம்பர் 19 இன்றைய புனித திருத்தந்தை அருளாளர் 5ஆம் அர்பன். பிரான்ஸ் பேரரசில் கிரிசாக் என்ற இடத்தில் கிபி 1310ஆம் ஆண்டு பிறந்தவர் கிலோம் டி கிரிமோட் என்ற இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை 5ஆம் அர்பன். இவரது தந்தை பிரான்சில் ஒரு குறுநில பிரபு ஆவார். இவர் தமது 17வது வயதில் 1327 தமது ஊரில் அமைந்திருந்த சிறு துறவிகள் மடத்தில் பெனடிக்டன் துறவியாக சேர்ந்தார். 1334ஆம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். இலக்கியமும் சட்டமும் பயின்ற இவர் 1342ஆம் ஆண்டு திருச்சபை சட்டத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். புகழ்பெற்ற திருச்சபை சட்ட வல்லுநராகவும் திகழ்ந்தார். இவர் பாரிஸ், அவிக்னான், மான்பிரியாக் போன்ற இடங்களிலிருந்த கல்லூரிகளில் பணியாற்றினார். 1362ஆம் ஆண்டு திருத்தந்தை 6ஆம் இன்னசென்ட் இறந்தபின் நடைபெற்ற திருத்தந்தை தேர்வில் வெற்றி பெற்று 5ஆம் அர்பன் என்ற பெயரில் திருத்தந்தையாக முடிசூட்டப்பட்டார். இவர் பேரறிஞராகவும் திகழ்ந்தார். திருத்தந்தையாக பொறுப்பேற்ற பின்பும் பெனடிக்டன் சபை சட்டங்களை பின்பற்றி எளிய வாழ்வு வாழ்ந்தார். இவர் தமது ஆட்சி காலத்தில் திருச்சபையினை சீரமைக்க முயன்றார். பல ஆலயங்களையும் மடங்களையும் புதுப்பித்தார். அவிக்னான் எனுமிடத்தில் ஆட்சி செய்த 7 திருத்தந்தையர்களுள் இவர் 6வது நபர். இந்த எழுவரில் இவர் ஒருவர் மட்டுமே முக்திபேறு பட்டம் பெற்றுள்ளார். மிகவும் எளிய வாழ் வாழ்ந்த திருத்தந்தை 5ஆம் அர்பன் 1370ஆம் ஆண்டு டிசம்பர் 19 அன்று இறந்தார். திருத்தந்தை 9ஆம் வயசு 1870ஆம் ஆண்டு இவருக்கு அருளாளர் பட்டம் அளித்தார்.